வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகா பெரியவா திருவடிகள் சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவா நிகழ்த்திய அனுபவங்களின் தொகுப்பில் இன்று ஒரு அற்புதமான நிகழ்வை காணப்போகிறோம். ஒருவர் தன் குறையை சொல்லி அதற்கு பரிகாரம் தேடுவது ஒரு வகை என்றால், பெரியவாளே அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களுக்கு என்ன குறை என்று ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்டு அந்த குறையை தீர்த்து வைப்பது இன்னொரு வகை. அதை போல பாக்கியம் பெற்ற பக்தர்கள் பல பேர் உண்டு. இதுவும் அந்த வகையைச் சேர்ந்ததுதான். மகா பெரியவா ஊர் ஊராக, மாநிலம் மாநிலமாக, இந்தியா முழுவதும் தேசாந்திர யாத்திரை சென்று கொண்டிருந்த சமயம் ஆந்திராவில் அதுபோல ஒரு சமயம் முகாமிட்டிருந்தார். அப்பொழுது மக்கள் சாரி சாரியாக வருவார்கள், ஆசீர்வாதம் பெறுவார்கள், தங்களால் முடிந்த காணிக்கைகளை வைப்பார்கள், ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு செல்வார்கள். அந்த நடமாடும் தெய்வமும் அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் தன்னுடைய ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டிருந்தார் என்றால் அது மிகையில்லை. நமது மகா பெரியவா போல சன்னியாசிகள் மாதம் ஒரு முறை வவனம் செய்வது உண்டு. வவனம் செய்து கொள்வது என்றால் முகத்தில் உள்ள தேவையில்லாத தாடி மீசையை சவரம் செய்து கொள்வது என்று அர்த்தமாகும். மகா பெரியவா ஆந்திர பிரதேசத்திலே யாத்திரை செய்து ஒரு கிராமத்திலே தங்கியிருந்த பொழுது அதுபோல வபனம் செய்து கொள்ள தேவை ஏற்பட்டது. தொண்டர்கள் அக்கம் பக்கத்திலே அலைந்து திரிந்து ஒரு நாவிதரை கூட்டி வந்தார்கள். அவர் மகா பெரியவருக்கு கோச்சவரம் செய்துவிட்டார். மிகவும் அருமையாக அவர் செய்தார். அவரை மகா பெரியவருக்கு மிகவும் பிடித்து விட்டது. மகா பெரியவர் ஆந்திரா பக்கம் போய் தங்கியிருந்த பொழுது அதே கிராமத்தில் தங்கியிருந்த வேளையிலே அதே நாவிதரே வந்து முகச்சவரம் செய்தார். இப்படி இது ஒரு தொடர்கதை போல ஆகிவிடவே ஒரு கட்டத்திலே அவரை மகா பெரியவருக்கு மிகவும் பிடித்து போக அவரை அழைத்து வந்து மடத்திலே வைத்துக்கொண்டு மாதா மாதம் மகா பெரியவருக்கு அவர் முகச்சாரம் செய்வது வழக்கமாகிவிட்டது.
முகச்சவரம் செய்து கொண்டிருந்த அந்த பெரியவர் நாவிதர் மற்ற நேரங்களிலே மடத்திலே ஒரு ஓரமாக அமர்ந்து மகா பெரியவரை தரிசனம் செய்து கொண்டிருப்பார். அப்பொழுது அவரை காண வரும் பக்தர்கள் தங்களால் இயன்ற காணிக்கைகளை பூ, பழம், புஷ்பம், புடவை, வேஷ்டி, பணம், தங்க காசுகள், நகைகள் என்று ஒவ்வொருவரும் தங்களால் இயன்றதை பெரியவர் முன் காணிக்கையாக செலுத்துவார்கள். அந்த பரபிரம்மமும் அவற்றை புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்ளும். இதை பார்த்து கொண்டே இருந்தார் அந்த நாவிதர். திடீரென ஒரு நாள் அந்த நாவிதர் தன் குடும்பத்தோடு பெரியவர் முன் வந்தார். பெரியவர் என்ன என்று ஏறிட்டு பார்த்தார். அந்த நாவிதர் தன் குடும்பத்தோடு அவருடைய காலிலே விழுந்து வணங்கிவிட்டு தன் கையில் இருந்த ஒரு கூடையில், ஒரு தட்டுக்கூடையிலே பழ வகைகள், பூ எல்லாவற்றையும் வைத்துவிட்டு கொஞ்சம் பணத்தையும் வைத்தார். மகா பெரியவர் ஏறிட்டு பார்த்தார். உனக்கு ஏது பணம், ஏது இவ்வளவு பணம் வச்சிருக்க என்று கேட்டார். அந்த நாவிதர் திக்கி திணறி தடுமாறி பதில் சொன்னார். இல்லைங்க சாமி, உங்களை பார்க்க வர்றவங்க எல்லாருமே ஏதாவது காணிக்கையை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னால் எதுவும் கொடுக்க முடியலை. அதனால் நான் ஊருக்கு போய் எனக்கு இருந்த ஒரே ஒரு பழைய வீட்டை விற்றுட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து உங்களுக்கு காணிக்கையாக கொடுக்குறேன் என்று சொன்னார். சுற்றிலும் இருந்த பக்தர்கள் அனைவரும் விக்கித்து போய்விட்டார்கள். அடாடா, இப்படி ஒரு குரு பக்தியா? ஒன்றும் கொடுக்க முடியவில்லை என்று கவலைப்பட்டது ஒருபுறம் இருக்க, தனக்கு இருந்த ஒரே ஒரு பழைய வீட்டையும் விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து குரு காணிக்கையாக கொடுக்க ஒரு மனம் இருக்கிறது என்றால் அந்த நாவிதருக்கு பெரியவரின் மேல் எவ்வளோ பக்தி இருக்க வேண்டும் என்று எல்லோரும் நினைத்தார்கள். மகா பெரியவரும் அவரை ஏறிட்டு பார்த்தார். அம்மா, உன் குடும்பத்தில் மற்றவங்கெல்லாம் எங்கே? மற்றவங்கெல்லாம் வெளியே தெருவில் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன் பெரியவா என்று சொன்னார். போய் அவளையெல்லாம் கூட்டிண்டு வா என்று சொல்லிவிட்டு மடத்து காரியதர்சியை அழைத்து, நமது மடத்துக்கு சொந்தமான வீடுகளில் ஒரு வீடை இவருக்கு ஒதுக்கி கொடு, இனிமேல் அவர் அங்கேதான் இருக்க வேண்டும் என்று அந்த நடமாடும் தெய்வம் உத்தரவு பிறப்பித்தது. தன்மேல் அன்பும் பக்தியும் கொண்டிருந்த அந்த நாவிதருக்கு உடனே கருணை மழையை பெய்தது அந்த நடமாடும் தெய்வம் என்றால் அது மிகையில்லை.
பெரியவரின் மேல் பக்தர்கள் கொண்டிருந்த அன்புக்கும் இந்த பக்தர்களுடைய பக்தியை தெரிந்து கொண்ட மகா பெரியவரின் கருணைக்கும் இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? எப்பொழுதுமே பெரியவா தன்னை நம்பி வந்த தன்மேல் அன்பு கொண்ட பக்தர்களுக்கு ஒரு குறையும் வைப்பதில்லை. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.